இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தீபாவளி பரிசா தன்னுடைய கணவருக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பின சின்ன மருமகள் சீரியல் நடிகை ஸ்வேதா அதிரடி ரியாக்ஷன் குறித்து அவங்களுடைய கணவர் பேட்டி கொடுத்திருக்காரு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர சின்ன மருமகள் சீரியல்ல ஹீரோயினா கலக்கிட்டு இருக்கவங்க தான் நடிகை ஸ்வேதா. தமிழ்ச்செல்வி அப்படின்ற முன் மாதிரியான கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர ஸ்வேதா தன்னுடைய காதலனை திருமணம் செஞ்சுக்கிட்டு வெளி உலகத்துக்கு காட்டாம ரகசியமா குடும்பம் நடத்திட்டு வந்தாங்க. ஆனாலும் சில பேட்டிகளை நடிகை ஸ்வேதா தன்னுடைய வாழ்க்கை குறித்து பேசும் பொழுது 2 வருடமா காதலிக்கிறேன், வீட்டில் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு ஷூட் முடிஞ்சா கூட்டிட்டு போறது, மிட் நைட்ல பிக்கப் பண்றது எல்லாமே அவர் தான், serial எபிசோடுகளை எனக்கு முன்னாடியே அவர் பார்த்துடுவாரு அப்படின்னு மகிழ்ச்சியா பேசியிருப்பாங்க. இதுக்கு நடுவுல வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கணவரை விட்டு அம்மா வீட்டுக்கு போன ஸ்வேதா கடந்த 3 மாசங்களா வீட்டுக்கே வரல. பல வழிகளில் ஸ்வேதாவை அணுகுன கணவர் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இருந்த போதிலும் சண்டை முடியற மாதிரி இல்லாம நாளுக்கு நாள் சீரியலை மாதிரியே வளர்ந்துகிட்டே போகுது. இந்த நிலையில இன்னும் 2 நாட்கள்ல தீபாவளி பண்டிகை வர இருக்கு. அதுக்கு பரிசு கொடுக்கிற விதமா ஸ்வேதா காதலன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கணவருக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதுல அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு தன்னை விட்டு பிரிஞ்ச அப்புறம் மாசம் மாசம் 50,000 ரூபாயை ஜீவனாம்சமா கேட்டிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுத்த கணவர், எனக்கு அவங்களுடைய வாழ்றதுக்கு விருப்பம், அவங்களுக்கான எல்லாத்தையுமே மாத்திருக்கேன், நான் விவாகரத்து தரமாட்டேன் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த காணொளி தற்பொழுது இணையவாசிகளை கவனத்தை ஈர்த்திருக்கு. சின்ன மருமகள் சீரியல் வாயிலா பட்டி தொட்டி எங்கும் இருக்கிற வீட்டு பிள்ளையா இருக்கிற ஸ்வேதா இதுக்கு என்ன பதில் கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு சின்னத்திரை ரசிகர்கள் ஆர்வமா இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.